ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இப்போ நான் எங்கே கிளம்பி இருக்கிறேன்னா, இன்றைக்கி வந்துட்டு விஜயதசமியாக நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ராவணன் வந்துட்டு ராவணன் பொம்மையை எரிப்பாங்க விஜயதசமி அன்னைக்கு, அந்த மாதிரி ஒரு நாடகம் மாதிரி போட்டுன்னு சொல்லியிருப்பேன். நான் இப்போ அங்கே தான் நாங்கள் கிளம்பியிருக்கிறோம். நானுமே கிளம்பிட்டேன். அண்ணியெல்லாம் இன்னும் கிளம்பல. பூவாமே போகும்போது அப்படியே கிளப்பிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போக வேண்டியதான். மணி இப்போ கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்கன்னா 4:40 ஆயிடுச்சு. நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு 5, 5:30 கிலோ நம்ம போயிடலாம். ஏன்னா 7 மணிக்கு தான் அந்த ஒரு நாடகம் மாதிரி வைப்பாங்களா, நானும் பார்த்தது கிடையாது. இன்றைக்கி போய் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள். பூவா பாருங்க பின்னாடி என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான். ஏன்னா மழை வர்ற மாதிரி வேறு இருக்குது. பூவாவை எப்படி கூட்டிகிட்டு போகிறது இல்லை விட்டுட்டு போகிறதுன்னு தெரியல. விட்டுட்டு போகிறதுக்கு யாருமே இல்லை, அம்மா அப்பா மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்தால் பூவா அழுகுவான். ஒன்று என்னட்ட இருக்கணும், இல்லை அண்ணிக்கிட்ட இருக்கணும். ரெண்டு பேருமே நாங்கள் போகிறோம். அதனால் நாங்கள் பூவாமே கையோட கூட்டிகிட்டு போகிறோம். பார்க்கலாம். மழை இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. முடிய பிக்சராக நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் போக முடியுமா என்னன்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ டயர்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அண்ணி சொன்னாங்க, வா கிளம்பி வா போகலாம் அப்படின்னாங்க. அதனால தான் கிளம்பி போகலாம். வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருது. பாருங்கள், என்ன வச்சு கொடகம் போச்சு குத்துறத இந்த ஒரு சேட்டாக இருந்துக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருது. அதனால தான் நம்ம மிஸ் பண்ண வேண்டாம், போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னாங்க. இங்கே நின்று என்ன பேச விட மாட்டேன், நான் போகிறேன் எங்கேயாவது போனதுக்கிட்டு. சரி இப்போ
நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ கரெக்டாக மணி 6 மணி ஆகுது. எந்த அளவுக்கு இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். அண்ணி, நான், பூவா, அப்புறம் வந்துட்டு பின்னாடி வர்றது வந்துட்டு ஒரு அக்கா, பக்கத்து வீட்டு அக்கா தான், பிரியங்காவோட அத்தை. அப்புறம் 2 பசங்க, அதுவும் பக்கத்து வீட்டு பசங்க தான். எல்லாருமே வந்துட்டு இங்கே உள்ளவங்க எல்லாருமே அவங்கவுங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் அங்கே இந்த மாதிரி தசரா பண்டிகைக்கு அங்கேயும் நல்லாயிருக்கும். அதனால் அங்கே போயிட்டாங்க. புக்குனி எல்லாம் வருவாங்களாம், அவங்களுமே அவங்க அப்பா வீட்டுக்கு. அப்புறம் பக்கத்து வீட்டில் உள்ள அக்கா எல்லாருமே அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் தான் ஊரில் இருந்தோம். அதனால தான் நாங்கள், நானும் அண்ணி, பக்கத்து வீட்டில் நானும் அண்ணி, அந்த அக்கா 3 பேர் தான் இருந்தோம். எல்லாருமே போயிட்டாங்க அவங்கவுங்க அப்பா வீட்டுக்கு, சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம். பாருங்கள், நாங்கள் ரோடு வந்துட்டோம். இந்த மெயின் ரோடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சி நடக்கும். அது வரை நம்ம 3 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். இந்த ரோடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி நான் போக போக இந்த மாதிரி லைட் போட்டிருக்கு, நல்லா இருக்குது கலர் கலராக. பூவாமே நல்லா வேடிக்கை பார்த்துட்டு சிரிச்சுட்டே வந்தான். சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்காகத்தான் நான் அவனை வந்து கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன். நைட் டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, பூவா இதை பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவான். புதுசாக இருக்கும்ல அவனுக்கு இது பார்க்குறதுக்கு, அதுக்காகத்தான் கூட்டிக்கிட்டு போகிறோம். இருந்தாலுமே இந்த லைட்டை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். நான் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கேன். பூவா வந்து காமிச்சு காமிச்சு விட்டுக்கிட்டே வந்தான். அம்மா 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 இப்படி சொல்லிட்டு காமிச்சிட்டே வந்தான். நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் போனேன். அண்ணி தான் தூக்கிட்டு போனாங்க. ரொம்ப தூரம் 3 கிலோமீட்டர்லாம் தூக்கிட்டு நடந்து போக முடியாது. ஏன் நடந்து போகணுன்னா, போகிற வழியில எல்லாம் வந்துட்டு இந்த சாமி வச்சுருப்பாங்க. அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் போகணுமா. அதனால் போகும்போது வந்து நடந்து தான் போகணும். வரும்போது நம்ம எதுலேயோ ஆட்டோவில் பைக்கில் எப்படினாலும் வந்துக்கலாம். அதனால் 3 கிலோமீட்டர் தூரமே நம்ம நடந்து தான் போயிட்டுருக்குறாங்க. எல்லோரும் நடந்து தான் போகணும். ஒரு சில பேர் வேணால் பைக்கில் போய்க்கிறாங்க. அதனால தான் நடந்து போகிறோம்.
அண்ணி நல்லா ஸ்பீடாக நடந்து போகிறாங்க. என்னால் நடக்க முடியல. அவங்க நடக்க நான் ஓடி தான் வந்தேன். இத்தனைக்குமே பூவா தூக்கிட்டு அவ்வளோ ஸ்பீடாக நடந்து போனாங்க. நான் பின்னாடியே வீடியோ எடுத்து வரது கொஞ்சம் ஸ்லோ ஆகுதா, அதனால் கொஞ்சம் வேகமாகவும் நடக்க முடியலை என்னால். இங்கே ஒரு சாமி இருக்குது, நம்ம இந்த சாமியை நம்ம கும்பிட்டு தான் போகணும். நான் கும்பிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, இது உள்ளார இருக்கிறது எல்லாம் சிலையாக செஞ்சது தான். இந்த சிலை வந்துட்டு எப்பயுமே இருக்காது, எடுத்துருவாங்க. அந்த பில்டிங் மட்டும்தான் இருக்கும், அந்த சிலையை மட்டும் எடுத்துருவாங்க எப்பயுமே. நான் கூட நிறைய டைம் சுயங்கிட்ட கேட்டிருக்கேன், ஏன்டா இந்த பில்டிங் மட்டும்தான் இருக்குது, அதுக்குள்ளே சாமியெல்லாம் எங்கள் சாமி இல்லைன்னு கேட்டால், இந்த மாதிரி நவராத்திரி அப்போ தான் நாங்கள் சிலை செய்வோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கேயுமே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் துர்க்கை தான். இன்றைக்கி துர்க்கை பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சுல, அதனால துர்க்கை. எங்கள் கூட வந்தாங்கல்ல ஒரு அக்காவும் ரெண்டு பசங்களும், அவங்க வேறு வழியாக போயிட்டாங்க. நாங்கள் வேறு வழியாக போயிட்டு சுற்றிட்டு வர்றோம் அப்படின்ட்டு வந்தாங்க. நம்ம போகிறது நேராக ஸ்ட்ரைட் ரூட்டு தான் இருந்தாலுமே அவங்க சுற்றிட்டு வர்றது கொஞ்சம் அங்கே நல்லாயிருக்கும், இதை விட நல்லாயிருக்கும், அதனால் சுற்றிட்டு வரோன்னு போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு என்னால் நடக்க முடியாததுனால நான் வேணான்னு சொல்லிட்டேன். அது பூவை வச்சுட்டு நம்ம எப்பயுமே அலைய முடியாது. நான் வரலைன்னுட்டேன். அண்ணி வந்துட்டு வா நான் பார்த்துக்கிறேன், போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கம்பல் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு மனசு இல்லை, மழை டைமாக வேறு இருக்குது. இங்கே பாருங்கள், மழை வந்துருச்சு. நாங்கள் ஒரு ஓரமாக கடையில் தான் நின்றுட்டுருக்கோம். பூவை வச்சுட்டு எனக்கு மனசே சரியில்லை, நம்ம வீட்டுக்கு திரும்பி போயிடலாம். இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். எப்பயுமே நான் 1 கிலோமீட்டர் இருக்குது, 2 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். நான் 1 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம பாதியில் போகிறதா இல்லை திரும்ப கோயிலுக்கு போகிறதா எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்படியே மனசே ஒரு மாதிரியாயிருச்சு. ஏன்னா பூவை வச்சுட்டு நான் வந்துட்டு கண்டிப்பாக கொண்டுட்டு போக முடியாது. நைட்டாக சாப்பாடு வர அவனுக்கு கூட்டணும். சரி வாங்க அண்ணி போயிடலாம் அப்படின்னேன். இல்லை வேண்டாம், வந்துட்டோம் நம்ம போயிடலாம். தோனி ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. தோனிகிட்ட கொடுத்துரும் பூவாவை, அம்மா அப்பா பத்திரமா பார்த்தாலும் பார்த்துக்குவாங்க, அப்பா பார்த்துக்குவாங்க. இருந்தாலுமே அழுகுவானா என்னன்னு எனக்கு தெரியல. நைட் டைமாக வேறு இருந்துச்சு. எனக்கு மனசு இல்லை. தோனி வந்துச்சு. தோனிகிட்ட நாங்கள் வந்துட்டு பூவா கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நானும் அண்ணியும் தான் நடந்து போனோம். கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நடந்து போனோம். அண்ணி தான் சொன்னாங்க, வந்துட்டு நம்ம திரும்பி போகக்கூடாது அப்படின்னுட்டாங்க. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேருமே நடந்தே போயிட்டுருக்குறோம். ரொம்ப கால் வலி தாங்க முடியல என்னால். அப்பயுமே மழை வந்துருச்சு. ஒரு இடத்துல நாங்கள் நின்றுட்டுருக்குறோம் பாருங்கள். இதே மாதிரி தான் நின்று நின்று தான் போனோம் பாருங்கள். இந்த இடத்துலையுமே தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிது. இந்த இடையில கடையெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பந்தல் போட்டு பக்கத்தில் தான் ஒரு கோயில் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் நின்றுட்டு தான் இருந்தோம். மழை வந்துட்டு ரொம்ப எல்லாம் ரொம்ப பெய்யலை, மீடியமாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அந்த மழையில் நம்ம போக முடியாது பாருங்கள். நனைஞ்சிட்டேன் இப்போவே, தரையெல்லாம் நனைஞ்சிருச்சு. இது கோயில் தான். அதுக்கப்புறம் நடந்து போயிடலாமா அப்படின்னா குடை எடுத்துகிட்டு வரல, மறந்தாச்சு. நானுமே மறந்துட்டேன், அண்ணியுமே மறந்துட்டோம். குடை எடுத்துகிட்டு வரல. அதனால தான் சரி நம்ம நடந்து போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இன்னுமே வந்துட்டு இன்னும் பக்கமாக வந்துருச்சுன்னாங்க. எனக்கு பைக்கில் தான் போயிருக்கிறேன், தோனி கூட சுயன் கூட எல்லாம். ஆனால் நடந்து போனதில்லை. என்னமோ ரொம்ப தூரம், இதை விட ரொம்ப தூரமாக நடக்கிற மாதிரியே எனக்கு தோணுச்சு. எனக்கு ரொம்ப டயர்டாகிட்டேன். ரொம்பவே கால் வலி ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. நடக்க முடியல அண்ணி, வாங்க அண்ணி போயிடலாம் அப்படின்னேன். அண்ணி வந்துட்டு இல்லை போயிடலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்ட்டு கஷ்டப்பட்டு இப்படியே நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். நிஜமாலுமே என்னால் முடியலை. எனக்கு ஒரு பக்கம் பூவா ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. அவன் வந்துட்டு இருப்பானா அழுகுவானான்னு தெரியலன்னு அப்படின்ட்டு தோணிகிட்டே இருந்துச்சு. அவனுக்கு சாப்பாடு வேறு கொடுக்கணும். 8 மணி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு கொடுக்கணும் பூவாவுக்கு. அதனால் யோசனையாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க 7 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும், நம்ம 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தா டைமே மாறி போச்சு. ஏன்னா இப்போவே மணி வந்து 7 மணி ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணி சுயன்கிட்ட கேட்டால் இல்லை 7 மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்கன்னாங்க. 7 மணி தான் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தாக்கா ஆரம்பிக்கல. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் எப்படியுமே 9-10 மணி ஆக்கிடுவாங்க. எனக்கு உண்மையிலே இது தெரியலை எனக்கு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்துட்டு இதை நான் காமிக்கிறேன் உங்ககிட்ட. இது வந்து சிவன் தான். சிவனோட ஃபேமிலி இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் இருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், முருகர் தான் இது. மயில் வாகனத்தில் இருக்கிறாரு பாருங்கள். இது பிள்ளையார், இது சிவன், பார்வதி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அப்படியே ஃபேமிலியாக அழகாக இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. ஒடிசாவிலலாம் முருகன் கோயில் கிடையாது. முருகனெல்லாம் இங்கே கும்பிட மாட்டாங்க. அது அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு திரும்பவும் நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். நடந்துகிட்டே இருந்தோம். பக்கமாக வந்துருச்சுன்னு தான் சொன்னாங்க. ரொம்ப இது எனக்கு வந்துட்டு எப்படின்னு சந்தோஷப்படுறதா இல்லை எனக்கு கஷ்டப்படுறதான்னு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு கால் வலி வந்துருச்சு. நடந்து ரொம்ப நாள் ஆகுதுன்னா இந்த மாதிரி இவ்வளோ தூரம்லாம் நடந்ததில்லை. நடந்திருக்க ஒரு 1/2 அன் ஹவர் நடந்திருப்பேன், அவ்வளோதான் நடந்திருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு நம்ம 1 மணி நேரம் நடந்திருக்கிறோங்க. நாங்கள் 6 மணிக்கு வீட்டிலேருந்து புறப்பட்டு இப்போ மணி 7 மணி 7:15 ஆயிடுச்சு. இன்னுமே வந்துட்டு வந்தது இல்லை. பாருங்கள், இங்கேயும் ஒரு கோயில் இருந்துச்சு. நம்ம அங்கேயும் கும்பிட்டுட்டு ஒரு வழியாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் கடத்தெருவு. இதுதான் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குது. இது ஜெகசிங்பூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதுக்கு பக்கத்தில் தான் அந்த ராவணன் பொம்மை வச்சுருக்குறாங்க. அங்கே தான் வந்து நாடகம் நடக்கும் அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்போயுமே க்ரௌடாக தான் இருந்துச்சு. அண்ணியும் நானுமே தான் இருந்தோம். எனக்கு வேறு பயமாக இருந்துச்சு. ஏன்னா அண்ணியை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், நான் தனியாக இருக்கணும். எங்கள் கூட வந்த அக்காவெல்லாம் வேறு வழியே வரேன்ட்டு அவங்க இன்னுமே வந்து சேரல. எப்படி நம்ம கிராஸ் பண்ணி போகணும், வாங்க போகலான்ட்டு அண்ணி வந்துட்டு கூப்பிட்டுட்டு போனேன். உள்ளே தான் போகணும் இந்த இடத்துக்கு. நான் பகலில் வந்து வீடியோ காமிச்சிருப்பேன் உங்ககிட்ட. ராவணன் பொம்மை வந்துட்டு காமிச்சிருப்பேன் அந்த பொம்மையை. அந்த இடத்துக்கிட்ட தான், அந்த இடத்துக்கிட்ட இல்லை, அதுக்கு பக்கத்தில் அதில் நல்ல இடம், பெரிய இடமா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பெரிய கிரவுண்டு தான் அது. என்ன கிரவுண்டுன்னு தெரியல. இந்த திருவிழா நடக்கிறதுக்காகவே வந்துட்டு இந்த கிரவுண்டு ரெடி பண்ணியிருப்பாங்களா என்னென்னு தெரியல. இல்லை கிரிக்கெட் கிரவுண்டான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் பெருசாக இடவசதி இருந்துச்சு. இது பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். அது எனக்கு அந்தளவுக்கு தெரியலை. நானும் அண்ணி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். போய் ஒரு இடத்துல போய் நிற்கலான்ட்டு. ஏன்னா ஃபுல்லாக கீழேயுமே தண்ணி நிற்கிது பாருங்கள், சத்த சத்தன்னு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு என்னமோ கொஞ்சம் அசிங்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே வெத்தலை பாக்கு துப்பிட்டே இருந்தாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எனக்கு ராவணன் பொம்மை வந்துட்டு வேறு சைடில் வச்சுருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட்டில் நின்றுட்டு இருந்தோம். அண்ணிகிட்ட கூப்பிட்டேன், அண்ணி நம்ம போய் ஃபஸ்ட்டில் நின்றுக்கலாம், அப்போ தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும், தெரியும் அந்த நம்ம வந்துட்டு அந்த பொம்மை எரிக்கிறதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை அண்ணி வந்து பயப்பட்டாங்க. அது ஃபுல்லாக வந்துட்டு கரண்ட்டு நம்ம போகக்கூடாது பக்கத்தில், போலீஸ் எல்லாம் வருவாங்க அடிப்பாங்க, நம்ம தூரமாக வந்துக்கலாம் அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் போய் பின்னாடி போய் நின்னுட்டோம். அந்த இருக்கு பாருங்க ராவணன் பொம்மை, அதனால் பின்னாடி போயிடலாம் அப்படின்ட்டு அண்ணி பின்னாடி போய் நிற்க சொன்னாங்க. நானுமே அண்ணி கூட தான் போய் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் இடம் சுத்தமாக இருக்கிறதுனால சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். உண்மையில் இடம் ஃபுல்லாக தண்ணி வேறு நிற்கிறதுனால கால் வைக்க ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அப்படியே நானும் அண்ணியும் ஒரு ஓரமாக நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே இங்கேயே நின்றுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா கூட்டம் வர வர முன்னாடி தான் வரும், பின்னாடி வராது. நம்ம வீடியோ எடுக்கிறது எனக்கு கரெக்டாக இருக்குமோ அப்படின்ட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன் நான். பாருங்கள், அதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்னு. இன்னுமே கூட்டம் வருமா? இது ஃபுல்லாகவே கிரவுண்டு ஃபுல்லாகவே ஃபுல்லாகிடுமா கூட்டம். நடந்து வந்தது ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப டயர்டாகவும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் அண்ணியும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ வீடியோஸு ரெண்டுமே நாங்கள் சேர்ந்து எடுத்துக்கிட்டோம். அண்ணி வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்னாங்க. நான் தான் கூப்பிட்டு அண்ணி ஃபோட்டோ எடுத்தங்கன்னு சொல்லிட்டு சரி அண்ணி வீடியோவில் காமிக்க, அண்ணியை நான் ஒழுங்காகவே நான் வீடியோவில் காமிச்சதில்லை இன்னுமே. அண்ணி வந்து கூச்சப்பட மாட்டாங்க, இருந்தாலுமே அவங்க எப்போவுமே ஒரு சில டயத்தில் மட்டும் தான் வீடியோவுக்கு வருவாங்க, ஒரு சில டைமில் வரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. ராவணன் பொம்மை அங்கே இருக்குது பாருங்கள், நம்ம பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தோம். நான் அண்ணிக்கிட்ட கூப்பிட்டேன், முன்னாடி போகலாம் அண்ணி அப்படின்னு. இல்லை பயந்துட்டு தான் அண்ணி பின்னாடி நின்றுக்கலான்ட்டாங்க. இங்கே வந்துட்டு ஹனுமன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு பாருங்கள். எல்லாமே வேடம் போட்டு தான் வந்தாங்க. அடுத்து வரப்போகிறது யாருன்னா இங்கே வந்துட்டு ராமர், சீதா, லக்ஷ்மணர் வந்துட்டு வர்றாங்க பாருங்கள். அவங்க வந்துட்டு இந்த புஷ்பக விமானம் இருக்குல்ல, அதில் தான் வர்றாங்க. இந்த வாகனம் வந்துட்டு ராவணன் தானே வச்சுருப்பாங்க. நான் ராமாயணத்தில் படிச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், அழகாக வந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு ராமாயணம் ரொம்ப பிடிக்கும். இதுக்காகத்தான் நான் வந்தேனே, இந்த நாடகம் பார்க்குறதுக்காக தான் நான் வந்தேனே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ராமாயணம். அதில் உள்ள கேரக்டர்ஸ் எல்லாருமே பிடிக்கும் எனக்கு. ரொம்ப சீதாதேவி மாதிரி நம்ம இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அங்கே பாருங்கள், சீதாதேவி மாரி யாருன்னு தெரியல, அவங்க க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நான் பார்த்தேன் பாருங்கள், பொம்மை மாதிரி இருந்தாங்க பார்க்குறதுக்கு. ராமருமே அழகாக இருந்தாங்க, லட்சுமணருமே அழகாக இருந்தாங்க. எல்லாருமே கரெக்டாக சூட் ஆணுச்சு உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக போகிறாங்கன்ட்டு. ஹனுமன் கூட கீழே உட்காந்துருக்காரு பாருங்கள். அவ்வளோ அழகாக இந்த மாதிரி ஃபேமிலியாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நாடகமெல்லாம் நான் வந்துட்டு நேர்லெல்லாம் பார்த்ததில்ல. எங்கள் ஊர்லேயுமே சரி இந்த மாதிரி நாடகமெல்லாம் போட மாட்டாங்க. அது அந்த காலத்தோட சரி. இப்போ நான் வந்துட்டு சன் டிவியில் பார்த்துருக்குறேன் இந்த ராமாயணம். ராமாயணம் சன் டிவியில், விஜய் டிவியில் எதுலையோ ஓடிச்சு, முன்னாடி ஓடிச்சு. நான் தொடர்ச்சியாக பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே வந்து எங்களோட லாங்குவேஜ் எனக்கு தெரியலைனாலும் அவங்க வந்துட்டு எந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் மேக்ஸிமம் பார்க்குறதுக்காக தான் நான் வந்தேன்.
இங்கே வந்து இறங்கி உள்ளே ஒரு டென்ட்டு மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே போயிட்டாங்க. அவங்களுக்கு இன்னுமே லேட்டாகுமா, அவங்க நாடகம் போட இன்னுமே லேட்டாகும் போல். இனிமேல் வந்துட்டு கூட்டம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இன்னுமே அதிகமாக வருவாங்களாம். மழை வந்துருச்சுங்க, ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் பாருங்கள். நனைஞ்சிட்டு நனைஞ்சிட்டு தூரி தூரி நனைக்குது நம்மளை. அப்படியே காஞ்சிருதா, நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே இருப்போம், மறுபடியும் வந்துடும். இதே மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப கால் வலிக்கு, நடந்து வந்ததே ரொம்ப கால் வலி. கண் இங்கே மணி இப்போ எத்தனை மணி, மணி 9 மணி ஆயிடுச்சுங்க. ஒரு மணி நேரமாக இங்கே நின்றுட்டு இருக்கிறோம், இன்னுமே வரல. ஒரே இடத்துல நிற்க முடியல. அண்ணி மழை வந்ததுனால நாங்கள் ஓடிட்டாங்க எல்லாருமே. ஃபஸ்ட்டில் நின்னவங்க எல்லாருமே ஓடிட்டாங்க. அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் அண்ணி கூப்பிட்டு முன்னாடி வந்துட்டோம். அண்ணி வாங்க அண்ணி முன்னாடி போய் நின்றுக்கலான்னு. இப்போ நாங்கள் இதுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே பாருங்கள், பொம்மை ராவணன் பொம்மை நல்லா தெரியுது. இது என்ன வைக்கிறாங்கன்னா, இது வந்துட்டு பட்டாசுன்னாங்க. இதுவுமே இது ஒரு வகையான பட்டாசம். அதுவுமே எல்லாமே வைக்கிறதுனால தான் அண்ணி பக்கமாக வரலன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்ட்டு. பின்னாடி திரும்பி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு பின்னாடி இவ்வளோ கூட்டம் இருந்திருக்கு. மழை வர்றப்ப எல்லாம் ஓடிடுவாங்க. அது நம்ம நிற்கிற இடம் அப்போதைக்கு இருக்க மாட்டேங்குது. வேறு வேறு இடமா வேறு வேறவங்க வந்து நின்றுடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கும். முன்னாடி போய் நிற்கிறதும் பின்னாடி போய் நிற்கிறதுமா போயிருச்சு. ஆனால் இன்னுமே ஆரம்பிக்கலை. மணி 9:30 மணி ஆயிடுச்சு. தோனியுமே வந்துருந்துருந்துச்சு. இங்கே பாருங்க, இது ஒரு பட்டாசு தான். இதுவுமே பட்டாசு தான் வெடிக்கிறாங்க. பட்டாசு ரொம்ப வெடிக்கிறாங்க. புகை அதிகமாக வர ஆரம்பிச்சு, ஸ்மெல்லு வேறு வந்துருச்சு. அது எனக்கு தலைவலி வந்துருச்சு. ஏன்னா முன்னாடி நின்றுட்டேன் வந்து. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே புகை மூட்டமாக தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. கேப்பே இல்லை. ஏன்னா பட்டாசு வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பாங்களாம், அதையும் சொன்னாங்க. எல்லாருமே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபேமிலியோட தான் வந்திருந்தாங்க. எல்லாருமே குழந்தைங்கள வெளில தூக்கிட்டு வந்தாங்க. இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எனக்கு வந்துட்டு கரூரில் நடந்த சம்பவம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இருந்தாலும் அந்தளவுக்கு இங்கே கூட்டம் இல்லை, நெரிசல் அது வேறு, நெரிசல் இது வேறு. இருந்தாலுமே கொஞ்சம் வந்து பயமாக இருந்துச்சு. குழந்தைங்கள்னால, குழந்தைங்க வச்சுக்கிட்டு வேறு இருந்தாங்க. இதெல்லாம் சுவாசித்தா என்ன ஆகுறது, எவ்வளோ புகையாக இருக்குன்னு. கரூரில் நடந்த சம்பவத்தை பார்த்த உடனே எனக்கு பூவா அது ஒரு ஞாபகம் கேட்டுக்கிட்டு தான் வந்தேன். அந்த கூட்டம் இருக்குமா, பூவா கொண்டு போக முடியுமா கேட்டு தான் வந்தேன். இல்லைன்னுட்டாங்க. ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கூட்டம். இந்த கூட்டத்திலலாம் பூவா வச்சுட்டு கண்டிப்பாக இருக்க முடியாது, நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நான் வராமல் இருந்திருந்துருக்கலாம். ஏன்னா பூவாவுமே தூக்கிட்டு, இதில் பூவா வேறு நான் தூக்கிட்டு வந்தேன். நல்ல வேளை பூவா நான் திருப்பி அனுப்பிச்சிட்டேன். வந்துமே என்னால் இங்கே நிற்க முடியல. இன்னுமே ஆரம்பிக்கலை பாருங்கள். ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்குறோம். மழை வேறு பெய்ய ஆரம்பிக்குது. 2-3 டைம் மழை பெஞ்சு மழை பெஞ்சு நாங்கள் போய் ஒரு மரத்தடியில் போய் தான் நாங்கள் நின்றுட்டு தான் இருந்தோம்.
ஏன்னா வந்து நம்ம நின்றுட்டோம்னா திரும்ப போக முடிய மாட்டேங்குது, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. அதனால் ஒரே இடத்துல நான் கீழே உட்கார ஆரம்பிச்சிட்டேன். ஈரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு கீழே உட்கார ஆரம்பிச்சிட்டேன். அண்ணி சொன்னாங்க எந்திரின்னாங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே துப்பிக்கிட்டே இருக்கிறாங்க வெத்தலை பாக்கு போட்டு. சப்போஸ் நம்ம மேலே துப்பிடுவாங்கல்ல, அது வேறு எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் கீழே உட்காரையும் பயமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுவிட்டேன். நிஜமாலுமே இது மாதிரி நான் வந்துட்டு அனுபவப்பட்டதில்லை. கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் யோசனையாக இருந்துச்சு, இது வர லேட்டாகும், இன்னுமே லேட்டாகும் அப்படின்னாங்க. சரி போயிடலாம் அண்ணி அப்படின்னேன். அதுக்கப்புறம் அண்ணி சொன்னாங்க வண்டியில் தான் போகலாம் அப்படின்னாங்க. தோனி வந்து வண்டி எடுத்துகிட்டு வரல, இங்கே வந்துட்டு வண்டி உள்ளார விடலை அப்படின்னுட்டாங்க. நான் போகிறதா இருந்தால் நம்ம ஆட்டோவில் தான் போகணும்ல அண்ணி சொன்னாங்க. சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னாங்க அண்ணி. நாங்களுமே சரின்ட்டு வெயிட் பண்ணோம். 10 மணி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆகலை. எனக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்து பயமாக இருந்துச்சு. 10 மணி ஆகிட்டு பூவாவுக்கு நான் கேட்டேன். பூவாவுக்கு வந்துட்டு அவல் ரெடி பண்ணி நான் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னாங்க. அம்மா கொடுத்துருவாங்க, அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை எனக்கு. பாருங்கள் மறுபடியும் மழை வந்துருச்சு. நாங்கள் கிளம்பிட்டோம். நான் பார்க்கவே இல்லை, அவங்க ஆரம்பிக்கவே இல்லை. நாங்கள் மட்டும் கிளம்பலை, நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. எல்லாருமே கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருமே ஆசையாக குழந்தைங்களாம் தூக்கிட்டு தானே வந்தாங்க. நேரமாக ஆரம்பிக்கலாம்லாம் ஆரம்பிக்கவே இல்லை. நாங்களும் கிளம்பிட்டோம். கூட்டமும் கலைஞ்சிருச்சு, பாதி கூட்டமும் கலைஞ்சிருச்சு. நாங்கள் ஆட்டோவில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நனைஞ்சிட்டோன்னு. ஃபோனு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஃபோனு வந்துட்டு ஏன்னா உடம்பு ஃபுல்லாக ஈரமாக, துணியெல்லாம் ஈரமாக இருக்கிறதுனால ஃபோன் வைக்கவும் முடியலை. அண்ணியுமே நனைஞ்சு தான் வர்றாங்க. ஃபோனு எந்த எதுவும் ஒரு பர்ஸுலாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, சும்மா தான் வந்தோம். அண்ணி மட்டும் சின்ன பர்ஸாக தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் காசு கொண்டுட்டு வந்தாங்க. மற்றபடி ஃபோன் வைக்கிற அளவுக்கெல்லாம் பர்ஸ் இல்லை. ஃபோனு தான் நனையாமல் அதை மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக நான் கொண்டு வந்துட்டேன். எனக்கு என்ன கஷ்டம்னா, நம்ம போயிட்டு நம்ம வந்துட்டு இது பார்க்க முடியாமல் போயிட்டேன்னு எனக்கு ஒரு பக்கம் வருத்தமாக இருந்துச்சு. மணி 10 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம நிற்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்துட்டேன். ஆனால் நாங்கள் வந்ததுக்கப்புறம் உடனே ஆரம்பிச்சிருக்காங்க.
நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தோனிக்கிட்ட சொன்னேன், தோனி வீடியோ எடுத்துக்கிட்டு வா, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு. சரின்னது. அது எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள், நாடகம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ராமாயண நாடகம் தான் இது. ராமாயணம் வந்துட்டு நாடகமாக நடித்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ராமர் ராவணனை வந்துட்டு வதம் செய்வார்ல, அதுதான் உள்ள கதை இது. இப்போ வந்துட்டு என்ன கதை நடந்துகிட்ருக்குதுன்னா, இது வந்து சீதா வந்துட்டு ராமர் வந்துட்டு கோடு போட்டு போவார்ல, இதுக்கப்புறம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் முனிவர் வேடத்தில் வந்துட்டு ராவணன் என்ன பண்ணுவாருனாக்கா, முனிவர் வேடத்தில் வந்து பிச்சை கேட்டு வருவார் சீதா கிட்ட. பிச்சை கேட்டு வந்து அந்த மாதிரி பிச்சை கேட்டு மாறு வேடத்தில் வந்து சீதாவை கடத்திக்கிட்டு போவாங்க. அதுதான் அதில் உள்ள கதை தான் இது. இது உண்மையில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நான் இல்லாமல் போயிட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தப்படுறேன் நான். இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், ராவணன் வந்துட்டு சீதா வந்து எப்படி கடத்திட்டு இழுத்துட்டு போகிறதுன்னு பாருங்கள். உண்மையில் அதை நல்லா செம்மையாக நடிச்சிருக்கிறாங்க. நான் வந்து ஸ்பீடில் வச்சு தான் உங்களுக்கு நான் வீடியோ எடிட் பண்ணியிருக்கிறேன். ஸ்லோவாக வச்சு எடிட் பண்ணி பார்த்தாங்க அவ்வளோ நல்லாயிருக்கு. ஏன்னா காப்பிரைட் வருமோ அப்படின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
ହେ ରାମ, ହେ ରାମ, ହେ ରାମ।
ହେ ଦଶାନନ, ତୁମ୍ଭର ଏପରି କୁତ୍ସିତ କର୍ମ।
ତ୍ରିପୁର ବିଜୟୀ ରାବଣ, ରାବଣ, ରାବଣ କରୁଛି ତୁମକୁ ଆହ୍ୱାନ। ହୁଅ ଆସି ସମ୍ମୁଖ ସମରେ ଉପସ୍ଥିତ, ଯେଣୁ ତୁମ୍ଭ ମୃତ୍ୟୁ ଆସି ସ୍ୱୟଂ ବିରାଜିତ।
ରେ ରେ ମୂର୍ଖ ରାବଣ, ଏତେ ବଡ଼ ଜ୍ଞାନୀ ଆଉ।
நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கலை, கட் பண்ணி கட் பண்ணி தான் காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக தான் எடுத்திருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் கட் பண்ணி தான் காமிக்கிறேன் நான். இது வந்துட்டு பாருங்கள், ரெண்டு பேருக்குமே போர் நடக்குது. போர் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் இது. நமக்கு வந்துட்டு நமக்கு புரியலைனாலும் அவங்க ஹிந்தியில் தான் ஓடிக்கிட்டுருக்கு, புரியலைனாலும் நமக்கு வந்துட்டு ஆக்டிங் எப்படி இருக்கும்ல, அதனால எனக்கு ஓரளவுக்கு புரியுது. எனக்கு நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் நான். நான் வந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நான் 10 மாதமுமே சரி ராமாயணம் படித்தேன், சுந்தரகாண்டம் படித்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம படித்தோன்னா நம்ம வயிற்றுல வளர்கிற குழந்தையுமே சரி ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக அழகாக கண்டிப்பாக பிறக்கும். எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் நான் அதை படிப்பேன். ராமாயணமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே. இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக வந்துட்டு ராவணன் பொம்மை எப்படி எரிக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்படி தான் அம்பு விட்டு தான் அதை எரித்தாங்க. நான் பார்க்க முடியல என்னால். நான் வந்துட்டு வீடியோ இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு வந்து நம்ம பார்க்குற மாரி இருக்குது. பரவாயில்ல. சரி, ஓகே. வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.